மதுமிதா கௌதம் சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாயா மட்டும் கேஷுவலாக வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி எனக்கு கூடிய சீக்கிரம் வந்து நான் அம்மா ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு திட்டம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. என்னது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, நான் இவளை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் செட்டில் ஆகும்னு பார்த்தா என்ன இவ இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, நிச்சயம் ஏதாவது ஒன்று குழப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்களோட ஃப்ரெண்டு. உடனே வந்து திடீர்னு வந்து யார் மூலியமாக ஒரு கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் இந்த இட போட்டியில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், இது ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட போட்டியாச்சேன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, ஆமாங்க இதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்னு மாயா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோன்னே, இப்போ தான் வந்து அந்த போட்டி என்ன ஏதுன்னு என் காதில் வந்து விழுந்துச்சு. நான் உன்னோட வெல்விஷராக வந்து சொல்கிறேன், நீ கேளு. எப்போ வேணாலும் உனக்கு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வந்து கிடைக்கலாம். ஆனால் எப்போ நீ போட்டியில் கலந்துக்கிறோங்கிறது விஷயம் வந்து அவங்க செலக்ட் பண்ணி சொல்கிறது, அவங்களே ஒன்று அந்த பேரை வந்து அந்த பட்டியலில் வந்து போட்டிருக்காங்கன்னா நீ தான் முடிவு எடுக்கணும், என்ன வேணும் என்ன வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கீழே இறங்கி போகிறாங்க. மாயா மட்டும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்த விஷயத்தை வந்து ஜீவா கிட்ட கேட்டப்போ கூட அவன் ப்ரொமோஷன் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே வந்து கைக்கு அடக்கமாக இருக்கும்னு சொன்னான். சரி அதனால் வந்து நம்ம அந்த போட்டியிலேயே கலந்துக்கலாங்கிற மாதிரி ஆரம்பத்தில் வந்து தப்பான முடிவு எடுக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அவங்க ஃப்ரெண்டு வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, முதல்ல வந்து பேசினவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுவோன்னு சொல்லி, நான் சொன்ன மாதிரி தானே பேசுனீங்க, நீங்கள் சும்மா தான் சொன்னீங்கிற விஷயம் மாயாவுக்கு என்றைக்குமே தெரியக்கூடாது, அது மட்டும் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த விஷயத்தில் வந்து விளாட்லான்னு சொல்லிட்டு முடிவில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம மாயா மட்டும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மாயாவுக்கு வந்து என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரில. ஜீவா கிட்ட சொல்லணுமா சொல்லக்கூடாதா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் முடிவில் இருக்கிறப்ப, என்ன நீ நீ மாட்டுக்கு வெளியில் வெளியில் போயிட்டு வர, நாங்கள் ரெண்டு நாள் இங்கே தான் இருக்க போகிறோன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து கோச்சிக்கிறாங்க நம்ம மாயா கிட்ட. நீ நம்ம வீட்டில் இருக்கணும்ல, நீ மாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருந்தனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜீவா மட்டும் கோச்சிட்டு பேசும்போது, ஆமாம் நம்ம எல்லாரும் வந்து சினிமா பார்க்கலான்னு சொல்லி மதுமிதா கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க மாட்டுக்கு அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஜீவா வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. என்னாச்சு ஒன்றும் புரியலேன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல நம்ம கௌதம் மாட்டுக்கும் வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு கால் அடித்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் அவங்க மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம கௌதமுக்கு, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். அப்படி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா நீ வந்து மூணு மாதம் ஆச்சுமா இந்த விஷயத்தை வந்து சொன்னியாங்கிற மாதிரி கேட்டோன்னே, இன்னமும் நான் யார்கிட்டையும் சொல்லலை. என்னம்மா இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் வரோம், எத்தனை பேர் தெரியுமா காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான விஷயத்துக்காக, நீ இன்னமும் சொல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் வந்து ஒரு போட்டியில் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் எனக்கு இது வேணுமா வேணாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கடுப்பாயிட்டாங்க.
அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இவங்க தப்பான முடிவு எடுக்கிறாங்க. இப்பயே கௌதம் கிட்டேருந்து எல்லாட்டையும் சொல்லிடுவோம், இப்போதைக்கு இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி தான் மாயா வந்து பேசும்போது என்ன விஷயம்னு கௌதம் கிட்ட கேட்கும்போது கரெக்டாக உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. மாயா வந்து அம்மா ஆக போகிறா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் சந்தோஷம் வந்து தாங்கலை. ஜீவா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்படியா, நான் அப்பா ஆக போகிறேன்னா இதை விட சந்தோஷமான விஷயம் இந்த உலகத்தில் இருக்கா என்ன? டாக்டர் ரொம்ப சந்தோஷம். மதுமிதா என்னென்ன ஸ்வீட் பண்ணுறேன்னா பாதாம் அல்வா, கேசரி, அது இதுன்னு சொல்லி பெரிய லிஸ்ட்டே போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து ஒரு மாதம் சம்பளம் வந்து எல்லாருக்கும் வந்து போனஸாக கொடுக்க போகிறேன். நம்மக்கிட்ட வந்து ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க, இதை செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் தீபாவளி பொங்கல் மாதிரி அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து கௌதம் வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா ஒரு மாதம் சம்பளம்னா எவ்வளோ இருக்கும்? கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்குமே. ஆமாம், நம்ம வீட்டில் ஒரு ஹாப்பினஸான ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கப்ப எல்லார் வீட்லேயும் அதை கொண்டாடணுமா இல்லையா ஸ்வீட்டை வச்சு, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனே அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பண்ணுறாங்க. இப்பயே சீமந்தம் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். டேய் அதுக்கெல்லாம் நேரம் ஆகும்டா, இப்போல்லாம் பண்ண முடியாது பேராண்டி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க, அகிலாண்டேஸ்வரி பாட்டி. அதெல்லாம் இல்லை பாட்டி, அப்போ நான் சீமந்தத்துக்கு முன்னாடி என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். தீபாவளி பொங்கல் தோக்குற அளவுக்கு என் தங்கச்சியோட வளகாப்பு ஃபங்க்ஷனை நான் பிரம்மாண்டமாக வந்து செய்யணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து டேய் நீ வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் புரியுதுடா, அது அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஜீவா வந்து பேசுகிறாங்க, என்ன மாமா நீங்கள் இவ்வளோ ஹாப்பினஸாக இருக்கீங்க, பின்ன முத முதல்ல வந்து வாரிசு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து வராங்கன்னா நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் போனஸ்லாம் கொடுக்கறதெல்லாம் வேறு லெவல் மாமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. சரி சரி, மதுமிதா வந்து உங்களுக்காக ஸ்வீட்லேருந்து எல்லாம் செய்வாங்க, வாழ்த்துக்கள்ரா தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் வந்து ஜீவாவை வந்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாருக்கும் எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்கணும். முதல்ல ரேணுகாவுக்கு ஃபோன் அடிமா, ராமகிருஷ்ணனுக்கு ஃபோன் அடித்து சொல்லுமா, எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு. அந்த இடத்துல கௌதமுக்கு என்ன செய்யணும்னே தெரியாமல் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயாவுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது, நம்ம ஒரு திட்டம் போட்டால் அண்ணனுக்கே விஷயம் தெரிஞ்சிச்சு, இனிமேட் நம்மளால் எதுவும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. அந்த இடத்துல நம்ம ஜீவா மாட்டுக்கும் மாயாவை கூட்டிகிட்டு அப்படியே ரூமுக்கு போகிறாங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது, அளவில்லா ஆனந்தமாக இருக்குது. போன வாட்டி ப்ரொமோஷன் அது இதுன்னு சொல்லிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சொல்லிகிட்டு இருந்தேன், இது தற்செயலாக நடக்க வேண்டிய விஷயமா, நமக்குன்னு கிடச்சிருக்கு, அதை வேணான்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் அப்பா ஆக போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜீவா. அப்படியாடா உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லும்போது தான் ஃபோனில் வந்து யாரோ ஒருத்தவங்க நீங்கள் இந்த போட்டியில் வந்து செலக்ட் ஆகியிருக்கீங்கிற மாதிரி சொன்னாங்களே, இதுதான் இவங்களோட லட்சியமே, அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னோடய லட்சியத்துக்காக நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெளியில் பார்த்தியா உங்கள் அண்ணன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, தாய் மாமா ஆக போகிறேன்னு சொல்லி ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக வந்து இருக்காங்க. பார்த்துக்க நம்ம எல்லாரும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக ஆக போகிறோம், இதை மாற்ற யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே, மாயாவோட ஃப்ரெண்டு, அவங்க மட்டும் யோசிக்கிறாங்க. மாயா நான் சொன்ன விஷயத்த மட்டும் பண்ணிட்டானா நிச்சயம் மாயா என்னோட மனைவியே ஆயிடுவா, அதுக்காக தான் நான் திட்டம் போட்டுட்ருக்கேன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஜீவா கிட்ட எப்படி இந்த விஷயத்தை வந்து சொல்கிறது? முதல்ல நான் போட்டியில் வந்து செலக்ட் ஆகிருக்கேன்னு சொல்லட்டா, இல்லை அவனோட எப்படி முடிவெடுக்க போகிறான்? இதெல்லாம் கேட்டு இப்போ எல்லார்கிட்டேயும் வந்து கேட்கணுமே, கடவுளே இப்படி நம்மளை சிக்க வச்சுட்டாங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க மாயா. மாயா உனக்கு என்ன விஷயமா அப்படின்னு சொல்லும்போது ஏன் தயங்கி தயங்கி பேசுகிற, நான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து மாயாவை அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. ஜீவா எப்படி இதை புரிஞ்சுக்க போகிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போதே நமக்கு இது வேணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன சொல்கிறோமா, வேணுமானா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து கௌதம் வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்டை வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்போ தான் வந்து ஜீவாக்கு இவன் என்ன சொல்கிறாங்கிற விஷயமே வந்து தெரியுது. மாயா வந்து இதை தான் சொல்ல வரான்னு புரிஞ்சுக்கிட்டோன்னே, நீ என்ன சொல்ல வரமா, எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.